So match between Ellaipatti versus Prabhakaran Memorial ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு.
Prabhakaran மெமோரியல்ல இருந்து ஒரு
அண்ணன் திரு டான் பிரபு அவர்களையும் அன்பு அண்ணன் டிகே அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
ஓனி பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது பிரதாப், நான் ஸ்ட்ரைக்கில் கோகுல். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண குகன். மணிவேல் டிராஃபி டோர்னமெண்ட்டில் சிஆர் கார்மெண்ட்ஸுக்காக எல்லா மேட்சுமே நல்லா போட்டு கொடுத்த Bowler என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
3 2 1 let's play.
ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
அடி சந்தித்த முதல் பந்திலே ஆஸ்டம் திசையில்
எக்ஸ்ட்ரா கவரில் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் பாலுக்கு போகிறான்னு பார்த்தா செம்ம ஸ்டாப் பண்ணார்.
நல்லதொரு தடுப்பு, மன்னிக்கவும் 4.
ஆனால் பவுண்டரி போயிடுச்சு. எக்ஸலன்ட் ஃபீல்டிங்கை போட்டு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த ஃபீல்டரால் என்ன முடியுமோ அதை ட்ரை பண்ணி பார்த்தாரு.
நல்லதொரு அடி மிஸ்டர் 360 பிரதாப் அவர்கள் சேலம்.
ஒரு பவுண்டரி போயிருக்கு. செகண்ட் ஒன் மறிச்சு அடித்தார். நல்ல ஸ்டாப்புங்க ஃபீல்டர்கிட்ட இருந்து ஒரு சிங்கிள்.
நல்லதொரு ஃபீல்டிங்,
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்தால் கோகுல் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் பாலோட தேர்ட் ஒன் ஸ்லோயர் நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம்.
நல்லதொரு பந்து வீச்சு, ஸ்லோயர் முறையில் வீசப்பட்ட
குகனிங்க டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் ஃபுல் டாஸ் கண்டிப்பாக அடிச்சிருவாருங்க.
குட் ஷாட்,
ரொம்ப தூரத்துக்கு போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
மிக பெரிய ஒரு 6.
எஸ் போயிடுச்சு இங்கே 6.
இடியா இல்ல இடியா? 6 ஓட்டங்கள் கோகுல் மட்டையிலிருந்து.
கவராக போட்டார். அகைன் ஒரு ஸ்லோயர் ட்ரை பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். ஸ்லோயர் கரெக்டாக விழுகலை.
டிஜே
பேட்டில் கரெக்டாக போட்டு 6ல் வந்துருச்சு பந்து. பாலோட ஃபிஃப்த் ஒன் வெரைட்டி ஆட பார்த்தாரு.
வெல் போல் டாட் பால்
லோ கிஃப்டாக போட்டிருக்காரு. நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம். நல்லா கம்பேக்ட். ஃபர்ஸ்ட் பார் பிளேயோட லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர் 2 ஓடலாங்க.
நல்லதொரு பந்து வீச்சு பணி, குட் கம்பேக் கோகுல்.
ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. டாட் பால் இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
குகன் அவர்களிடமிருந்து எந்த ஒரு விக்கெட்டையும் இழக்கவில்லை.
முதல் ஓவருக்கு 11 ரன் அடிச்சிருக்காங்க பிரபாகரன் மெமோரியல். முதல் ஓவருக்கு 11 ரன். செகண்ட் ஓவர் பட எங்கள் சல்மான் நேருக்கு நேர் பவுலர் கைக்கு தான் போயிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு பணி சல்மான் அவர்களிடமிருந்து.
2 ஓவரில் டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் செகண்ட் ஒன் fielder கையில் தான் போயிருக்கு. அங்கே பூச்சி இருக்காரு. ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் கோகுல் ஆன் ஸ்ட்ரைக்.
நல்லதொரு அடி, கேட்சிற்கான வாய்ப்பு, பிடி நழுவ விடப்பட
நேருக்கு நேர் லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பிடிக்கலங்க. பாலுக்கு போனாங்க, பிடிச்சிருவாங்கன்னு
4.
4 ஓட்டங்கள்.
நினச்சேன். பவுண்டரி போயிடுச்சுங்க.
பிடி நழுவ.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சாருங்க.
நல்லதொரு அடி, மீண்டும் 4ற்கான வாய்ப்பு.
உள்ளே வந்தவொடனே லேட்டாக இல்லாமல் கரெக்டாக
1
1
பாஸ்டாக ரியாக்ட் பண்ணார்.
bounce
ஒரு
bounce 2 bounce
2 bounce boundary.
2 பவுன்ஸில் ஒரு பவுண்டரி போயிருக்கு.
boundary.
Next one பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் படல.
நல்லதொரு பந்து வீச்சு Salman அவர்கள்.
Dot ball. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் 90 டிகிரியில் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி, 6ற்கான வாய்ப்பு,
மிக பெரிய ஒரு 6 நேருக்கு நேராக.
சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. 6. ரொம்ப தூரத்துக்கு அடிச்சிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் கோகுல்.
கூறியது போலவே நல்லதொரு
2 ஓவருக்கு 26 அடிச்சிருக்காங்க பிரபாகரன் மெமோரியல்.
தான் சந்தித்த
மேட்சுக்கான தேர்ட் ஓவர் பட அரவிந்த் ஸ்ட்ரைக்கில் பிரதாப். ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆடினாருங்க.
நல்லதொரு 1 2ற்கான வாய்ப்பு.
லேட்டாக ரியாக்ட் பண்ணாலும் கரெக்டாக ரியாக்ட் பண்ணார். கேப்பில் தெளிவாக மைண்ட் செட் போட்டு ஆடி இருக்காரு. 1 ரெண்டாவது தான் ரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
1 2
2 ரன் கரெக்டான பேக்கப்புங்க. அகைன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க.
1 2ற்கான வாய்ப்பு.
இதையும் ரெண்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா ஃபீல்டர் குயிக்கராக விரட்டி வந்தார்.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி பிரதாப் அவர்கள் மட்டையிலிருந்து.
நல்ல ஸ்டாப்பு. 2 ஓட்டாருங்க. புயல் வேகத்தில் வந்திருக்கான்னு சொல்லலாம் பிரதாப்.
Third one சூச்சிட்டுக்கான try ஆஸ்டாருங்க. So இதுக்கு முன்னாடி உள்ள 2 பாலும் அந்த ட்ரைவுக்கு ஆடவும் ஸோ ஃபீல்டை தள்ளி வச்சாங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி மிஸ்டர் 360 பிரதாப் அவர்கள் மட்டையிலிருந்து 4 ஓட்டங்கள்.
உடனே ஆஸ்டார் கரெக்டாங்க ஒரு பவுண்ட்ரி.
டிஜே
நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப் ஆட பார்த்தாரு, மீட் ஆகலைங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி,
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆனில் போயிருக்கு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி 1-2 வாய்ப்பு.
ஒரு சிங்கிள் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல stop, single. Next one Gokul on strike. Up to yorking length வித்தே கொடுக்காத பந்தை எவ்வளோ வேகத்தில் வந்திருக்காரு பாருங்க பிரதாப்.
நல்லதொரு பந்து வீச்சு பணி, நல்லதொரு யார்கர் முறையில் வீசப்பட்ட பந்து அரை அணியினர்.
3 ஓவருக்கு 36 அடிச்சிருக்காங்க பிரபாகரன் மெமோரியல். நாலாவது ஓவர் பட ஒரு யங்ஸ்டர் வந்திருக்காரு சபிக். ஃபர்ஸ்ட் ஒன்
நல்லதொரு பந்து வீச்சு பணி சபீக் அவர்களிடமிருந்து 1-2 வாய்ப்பு.
யாக்கிங் லென்த்துக்கான ட்ரை, லோ ஃபுல் டாஸாக கன்வெர்ட் ஆயிருந்தாலும் தெளிவாக போட்டிருந்தாருன்னு சொல்லலாம். இழுத்து போட்டிருந்தாரு. இது வரைக்கும் 2 மூணாவதுன்னு ரெஸ்ட் பண்ணுவாங்க.
அங்குள்ள தடுப்பாளரால் தடுத்தெடுப்பதற்குள்
ஸோ ஃபீல்டர் ஒரு அட்டம்ல எடுக்கல, அடுத்த அட்டம்ல தான் எடுக்க பார்த்தாரு.
3 4 ஓட்டங்கள்.
நாலாவது ரன்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க, ஓடிட்டாங்கங்க இங்கே. வாட்டர் ரன்னிங், செம்ம எனர்ஜியாக ஓடி இருக்காங்கன்னு சொல்லலாம். இங்கே 4 ரன் ஓடியே எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன்
நல்லதொரு பந்து வீச்சு பணி குட் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் கோகுல் அவர்களிடமிருந்து விக்கெட்.
விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பில் விக்கெட்டுங்க. ஸோ நகர்ந்து போயிட்டாரு கோகுல், விக்கெட்னு தெரிஞ்ச உடனே. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே தேவா வந்திருக்காரு.
நல்லதொரு அடி, நான் கூறியது போலவே மிக பெரிய ஆறு, ஒரு 100 மீட்டர் போயிருக்குமா பெரிய ஆறு.
ஆச்சாருங்க, ரொம்ப ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் பார் போயிடுச்சுங்க. 6 ரொம்ப தூரத்துக்கு போயிருக்கு இந்த 6.
முல்லை பெரியார் அணையை விட மிக பெரிய ஆறினை பதிவு செய்துள்ளார் தேவா அவர்கள்.
உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சாரு தேவா. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காருங்க.
மீண்டும் நல்லதொரு அடி, ஆறிற்கான வாய்ப்பு.
இதுவும் தாண்டி தான் போகும்னு நினைக்கிறேன்.
120 மீட்டர் சென்ற ஒரு ஆறு.
எஸ், என்னங்க அடிக்கிறாரு, அடிக்கிற 2 சிக்ஸும் ரொம்ப டிஸ்டன்ஸ் போய் கிளியர் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம்.
மீண்டும் மீண்டும் ஆறுகளை பதிவு செய்துள்ளார் தேவா அவர்கள்.
இங்க
தான் ஒரு அதிரடி மட்டை வீச்சாளர்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் பார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பிடிச்சி அடிக்கல.
ஹேட்ரிக் ஆறிற்கான வாய்ப்பு நழுவ விடப்பட ஒரு ஓட்டங்கள்.
ஆனால் இங்கே வந்துட்டாருங்க பிரதாப் பாஸ்டா சிங்கிள்.
நல்லதொரு பந்து வீச்சு,
நாலாவது ஓவரோட லாஸ்ட் ஒன். தன்னோட பங்குக்கு அடிக்கிறேன்னு பிரதாப் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி, ஆறிற்கான வாய்ப்பு.
இந்த முறை பந்து எங்கே போகுதுன்னே தெரில.
1 bounce,
1 பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிடுச்சுங்க.
2 bounce, boundary.
இங்கே Boundary போயிருக்கு.
டிஜே இன்ஸ்டாகிராம் பதிவில் பதிவிறக்கம் செய்யும்
4 ஓவருக்கு கிட்டத்தட்ட 57 எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அஞ்சாவது ஓவர் பட குகன் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி போனார், ஆனால் ஒய்டாக போயிடுச்சு.
நல்லதொரு பந்து வீச்சு நடு.
ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் போட்டிருந்தாலும் அங்கே ஃபீல்டரை கரெக்டாக நிற்க வச்சிருக்காங்க.
குட் ஷாட் ரிவர்ஸ் முறையில் நல்லதொரு தடுப்பு பணி.
ஒரு சிங்கிள்.
1-2 வாய்ப்பு.
பந்து வீச்சு முனையில மாயாஜால பந்து வீச்சாளர்.
நெக்ஸ்ட் ஒன் போன ஓவரோட கடைசி பாலில் ஒரு பவுண்டரி பதிவு பண்ண பிரதாப். ஐயோ சேஃபா பவுலர் ஏதோ ஸ்லிப் ஆகிட்டாரு.
நான் இல்ல காரணம்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
குட் ஷாட்.
அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சு போட்டிருக்காங்க.
1-2 வாய்ப்பு.
ஒரு சிங்கிள் மட்டும் தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒரு ஓட்டம் மட்டும்.
சிங்கிள்.
ஆடு முனை
பாலோட next one slower chance for
good
Good shot, சான்ஸ்.
செம்ம ஹைட்டு போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் போஸ்டாருங்க. நல்லா
பிடி.
நல்லதொரு பந்து வீச்சு குகன் அவரிடமிருந்து.
டேக்கன் அதிரடியாக ஆட்டத்தை எடுத்துகிட்டு போனால் தேவாவோட விக்கெட் பறி போகுது. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் சத்யா வந்திருக்காரு. லொட்ட சத்யா குகனோட நெக்ஸ்ட் ஒன் தவறாக போடப்பட்ட பந்து அதை சரியாக ஆஸ்டாருங்க. உடம்பு விட்டு வெளில போட்டோன்னா கரெக்டாக ஆட்டாரு.
வேகம் வேகம்
முதல் பந்திலே ஒரு பவுண்ட்ரி தெளிவாடி இருக்காரு இங்கே சத்யா. நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுற்று எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காருங்க இங்கே குகன்.
நல்லதொரு பந்து வீச்சு குகன் அவரிடமிருந்து.
டாட் பால் போன பால் ஒரு wide. Next one chance ball height போயிருக்க டிஸ்டன்ஸ் போகலைன்னு நினைக்கிறேன்.
good ஷாட். ஆறிற்கான வாய்ப்பு.
அங்கே ஃபீல்டர்
சான்ஸ் பால்.
போஸ்டாருங்க லைனில் வச்சு கேட்சை.
நல்லதொரு பிடி.
சத்யாவோட விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே.
இளைய ராஜா.
5 ஓவருக்கு 65. ஆறாவது ஓவர் போட அரவிந்த். சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்கிறான்னு பார்த்தா ஒரு ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு.
குட் ஷாட். 1 2ற்கான வாய்ப்பு.
கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இளையராஜா செம்ம பாஸாக வெட்டி வந்தார்.
2.
அடுத்த ஆட்டமாக
2 ரன். செகண்ட் ஒன் தெளிவாக ஆடினாருங்க. ஸ்கூப்பு அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கம்ஃபர்டபுளாக போகும்.
Good shot.
ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ண முடியாது.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் தலை சிறந்த அணிகளில் ஒன்று.
ஏன்னா ஃபீல்டரே அங்கே வைக்கல. ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் தேர்ட் ஒன்ல ஃபீல்டர் கரெக்டாக இருக்கணும். அழகாக இருக்கார் ஃபீல்டர். நல்ல ஸ்டாப், ஒரு சிங்கிள். பாலோட next one Aravind on strike. கன்றி திசையில் போயிருக்கு. கேட்சுக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியலங்க.
நல்லதொரு அடி.
பவுண்ட்ரி போயிருக்கீங்க.
நான்
Chance for 6.
Next one இந்த முறை மறிச்சு அடித்தார் ஸ்கொயர் லக்கில். ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா?
மீண்டும் சான்ஸ் ஃபார் 1 பவுன்ஸ்.
பவுண்டரிக்கு வைப்பான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர்ட்டேருந்து.
நல்லதொரு தடுப்பு.
ஒன்று ரெண்டாவது ஒன்று ரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், 2 ரன் அடிச்சாருங்க.
நல்லதொரு அடி.
ஒரு மாதிரி ஃப்ளெக்சிபிளாக எதிர்த்து அடித்தார்.
ஆறிற்கான வாய்ப்பு.
இதுவும் தாண்டி போயிருந்தான்னு பார்த்தா எஸ், உள்ள வர்ற எல்லா பேட்ஸ்மேனும் தட்டார் முட்டின்னு 6 அடிச்சுட்டு இருக்கான்னு சொல்லலாம் எங்கள் பிரபாகரன் மெமரியில்.
மீண்டும் ஒரு 6. டிஜே
6 ஓவருக்கு 86.
welcome முத்தண்ண.
6 ஓவருக்கு 86. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் படம் எங்கள் மணி வந்திருக்காரு.
வணக்கம் புட்டு, எப்படி இருக்க?
யங்ஸ்டர்
புட்டு
மறிச்சு அடிச்சாரு. அங்கே ஃபீல்டு கையில் தான் போயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சிங்கிள் மட்டும் தான் ஓடுவாங்கன்னு
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
சேலம் மாவட்டத்திலே ஒரு தலை சிறந்த மட்டை வீச்சாளர் பட்டியலில்
நினைக்கிறேன். டேரக்ட் கிட்ட ட்ரை பண்ணி பார்த்தாரு. ஸோ கையில் வச்சிருந்துருக்கலாம். இது வரைக்கும் 2 ஓடி இருக்காங்க.
பிரதாப் அவர்கள் சிறந்த ஒரு பேட்டிங் இந்த மைதானத்திலே.
2 ரன்.
நல்லதொரு அடி.
சான்ஸ் பார் செம்ம ஹைட்டு, வாய்ப்பு இருக்கா கேட்சுக்கு?
நான் கூறியது போலவே 360 பிரதாப் அவர்கள் பதிவு செய்யும் முதலாவது 6.
போயிடுச்சுங்க. இங்கே 6 லைனுக்கு வெளியிலையும் கேட்சை பிடிக்க முடியல.
டேஞ்சரஸ் டேஞ்சரஸ் ஃபார்ம்.
இங்கே பிரதாப் பேட்லேருந்து ஒரு ஆடை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ்.
நல்லதொரு அடி. மீண்டும் ஆறிற்கான வாய்ப்பு.
இந்த முறை நேருக்கு நேர் லாங் ஆனில் போஸ்டாங்க.
பிடி.
நல்லா டேக்கானாங்க.
பிரதாப் அவர்கள் தனது விக்கெட்டினை இழந்து வெளியேற அவரது இடத்தை நிரப்ப அடுத்த மட்டை வீச்சாளராக களமிறக்கப்படுகிறார்.
இது வரைக்கும் நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் ரெஸ்பான்சிபிளாக மேட்ச் எடுத்துகிட்டு போனால் பிரதாப் அவரோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. பட் ஒரு பெரிய டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா ஆடி கொடுத்துட்டு போயிருக்கான்னு சொல்லலாம். எங்க வெல் பிளேட். நெக்ஸ்ட் நீங்கள் பேட்ஸ்மேனாக எங்கள் பிரசாந்த் வந்திருக்காரு. 3-6 ஆடக்கூடிய பிளேயர். வெரைட்டி ஆட பார்த்தாரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பண்ணி 1 2ற்கான வாய்ப்பு.
கேப்பில் போயிருக்கு. 1 ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா சிங்கிள். நல்ல எஃபோர்ட்டுங்க ஃபீல்டர்கிட்ட இருந்து.
ஒரு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் சரியாக கணித்தாரு.
நல்லதொரு அடி, மீண்டும் ஆறிற்கான வாய்ப்பு.
டிஸ்டன்ஸ் இருக்கா?
மிக பெரிய ஆறு தான் பதிவு செய்யும் மூன்றாவது ஆறு அரவிந்த் அவர்கள் மட்டையிலிருந்து.
எஸ், போயிடுச்சுங்க. இங்கே 6 ரொம்ப தூரத்துக்கு போயிருக்குன்னு சொல்லலாம். இங்கே அரவிந்த் பேட்லேருந்து ஒரு 6.
டிஜே
இப்போ ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க.
2.
கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. 2 ரன்.
அண்ணே RSK team captain,
மூணாவது ரன்னு ஓடுறாங்க. இங்கே ஹர்ஷாரு டேரக்ட் அக்ரோசமாக அடித்தாருன்னு சொல்லலாம் அந்த
RSK team captain
அற்புதமான ஒரு
ஃபீல்டர்.
வந்து வந்துருங்கண்ணே டேஷ் போட.
பேக்கப்புங்க.
அதே மாதிரி லெவன்ஸ் எழுதி கொடுத்துருங்கண்ணே வந்து கொஞ்சம் அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான் கொஞ்சம் ஃபாஸ்டா.
2 இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் எண்டு. அந்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டும் எண்ட் ஆயிருந்துச்சு. 103 ரன் அடிச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் பிரபாகரன் மெமோரியல்.
திருப்பூர் மேக்சிமஸ் அணியினருக்கும்.
5 விக்கெட்டுகள்.
ஸோ பார்க்கலாம் பெரிய டார்கெட் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத.
பிரபாகரன் மெமோரியல் அணியினர்
இன்ஸ்டாகிராமிலே சிசிஎன் மெமோரியல் கிருஷ்ணகிரி அணிக்காக கோகுல்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது பூச்சி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கூகுள். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாகவும் வந்திருந்தார், பவுலிங்லேயும் வந்திருக்காருங்க.
இந்த மேட்ச்ல நிலையான ஹார்ட் ஹிட்டர் சிவகங்கை மாவட்டத்தில்
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஒயிட் போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி, நான்கிற்கான வாய்ப்பு.
சான்ஸ் பார். அங்கே ஃபீல்டரையும் தெளிவாக நிற்க வச்சிருக்காங்க. சரவணன் இருக்காரு.
1.
ஒரு சிங்கிள். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் சந்துரு அன் ஸ்ட்ரைக். தட்டி விட்டுருக்காங்க தேர்ட் மேனில். அரவிந்த் தெளிவாக நின்று பிடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பண்ணி ஒரு ஓட்ட
ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். சான்ஸ் ஃபார் விக்கெட்டை எடுக்கிறாங்களா?
கேட்சிற்கான வாய்ப்பு.
பிரதாப் கேட்சுக்கு போனார்.
விக்கெட்.
ஒரு மிகப்பெரிய விக்கெட் இழக்கிறாங்க.
நல்லா டேக்கன். முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் அழகர். ஃபுல் டச் சான்ஸ் ஃபார் கேட்ச்னு பார்த்தா நல்ல எஃபோர்ட்டுங்க.
நல்லதொரு அடி, நல்லதொரு தடுப்பு பணி, சிறந்ததொரு தடுப்பு பணி.
ஸோ கண்டிப்பாக ஒரு பவுண்டரியை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே.
பிரபாகரன் மெமோரியல் அணியின் அந்த தடுப்பாட்டர்.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் பல்ல டாட் பால்.
நல்லதொரு பந்து வீச்சு பணி நீல அகலத்திலே
நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை. இன்சைடு காலில் பட்டு வந்துச்சு. விக்கெட் ஸ்டெம்பிளை பட்டு தாங்க வந்திருக்கு. தெளிவாக வாட்ச் பண்ணி கொடுத்துருக்காரு அம்பேருங்க. விக்கெட். மேட்சுக்கான செகண்ட் ஓவர் போட ஆகாஷ் ஏந்தி விட்டுருக்காரு. கேட்சுக்கு போயிடுறாங்களா? இல்லைங்க, பவுண்ட்ரி போயிடுச்சு. ஃபாஸ்ட்டாக போயிருக்கு ஒரு பவுண்ட்ரி.
அற்புதமான ஒரு பேட்டிங்.
செகண்ட் ஒன் மறிச்சாட பார்த்தாரு. ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. அங்கே அடித்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ சேஃபா பேட்ஸ்மேன் மேலே போட்டுருச்சு. நீ பேட்ஸ்மேனாக வந்தால் மணி. ஆகாஷோட தேர்ட் ஒன் பரட்டி ஆட பார்த்தாரு.
நல்லதொரு பந்து வீச்சு பணி,
ஒயிடு. ஃபோர்த் ஒன்
நல்லதொரு பந்து வீச்சு பணி.
தேர்ட் மேனில் ஃபீல்டர் இருக்காங்க. சிங்கிள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அதிகபட்சம். Next one slower full toss கரெக்டாக போட்டிருந்தாரு.
நல்ல ஒரு மிட் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட அந்த பந்து
லாங் ஆஃபில் அங்கே பிரசாந்த் இருக்காரு. அதிகபட்சம் சிங்கிள் மட்டும் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டான த்ரோ அடிச்சாருங்க.
ஒரு ரன்கள் மட்டுமே.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் ஏமாந்துட்டான்னு சொல்லலாம். ஸ்லோயருக்கு பெரிய ஷாட்டு போய் விக்கெட் எடுத்திருக்காரு ஆகாஷ். நல்ல இன்டென்ஷன், கரெக்டான இடத்துல ஸ்லோயர் போட்டிருக்காரு. அதன் காரணமாக விக்கெட்டாக மாறி இருக்கு. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக இங்கே இளையராஜா நேருக்கு நேர் ஃபாஸ்ட்டாக பேட் ஸ்விங் இருந்துச்சு.
இல்ல கிரவுண்ட் இல்ல, புதுக்கோட்டையே கவர் பண்ணுவாப்ல மாப்பிள்ள சரணு.
2 ஓவருக்கு 13.
3.
முதல் 2 ஓவரே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் பவுலர்ஸ். தேர்ட் ஓவர் போட முருகேஷ். இதுவும் நேருக்கு நேர் தான் போயிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு பணி, சிறந்ததொரு பந்து வீச்சு பணி,
பிரசாந்துக்கு எக்கச்சக்க பந்து போயிருக்குன்னு சொல்லலாம். சிங்கிள். செகண்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, பேட்டில் பல்ல dot ball.
நல்லதொரு பந்து வீச்சு பணி.
Next one chance for
அற்புதமான ஒரு 6.
கவிஞர் கீதா அம்மா அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
கரெக்டாக எடுத்தார். ரொம்ப தூரத்துக்கு போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு 6.
எங்களது அழைப்பினை ஏற்று
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ், சரியாக மீட் ஆகலை.
நல்லதொரு அடி,
பவுலரே
விக்கெட்.
நல்லதொரு பிடி,
போஸ்டாரு ஜாலியாக விக்கெட்டு. அழகரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நீங்கள் பேட்ஸ்மேனா எங்கள் அருணகிரி லோ கெப்டாக போட்டார். கீப்பராலே பிடிக்க முடியல, அந்தளவுக்கு கீழே வந்திருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு பணி.
ஒரு சிங்கிள் பைஸில்
பிரபாகரன் மெமோரியல் அணி
சான்ஸ் பார் அகைன் ஒரு விக்கெட் அப்படின்னு நினைக்கிறேன். காட்டன் போல்ட்டில் இதுக்கு முன்னாடி கேட்ச பிடிச்சாரு, இப்போவும் பிடிச்சாரு அரவிந்த். 3 ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான 4வது ஓவர் போட எங்கள் சரவணா வந்திருக்காரு.
டிஜே ஓகே.
ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை ஸ்டாப் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன். தேவா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
நல்லதொரு பந்து வீச்சு பணி.
அந்த எண்ணில் அடிச்சு பார்த்துருக்காரு. ஒரு single. Second one chance for ஒரு ஃப்ளிக்கு மாதிரி ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஆகாஷ் நல்ல டேக்கன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க எங்க.
எக்ஸலண்ட் பவுலிங்க.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் காசி திருப்பி விட்டுருக்காரு. பிகைந்த ஸ்டம்பில் பிரேம் மிரட்டி அட்வான்ஸாக போயிட்டாருங்க.
நல்ல ஒரு அடி,
ஸோ பால் குத்தி எங்கே டிவைட் ஆகுங்கிறத முன்னாடியே உணர்ந்து போயிருக்காரு.
அது ஒரு ரன்கள்.
ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான try, dot ball. Next one பவுலருக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன். சரவணனே ஸ்டாப் பண்ணிட்டாரு.
ரகண்ண
டாட் பால் உடம்புல தான் பட்டு வந்திருக்கு. பின்னாடி ஃபீல்டை ஸ்டாப் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன். தேவா பாலுக்கு போனார், நல்லா ஸ்டாப்.
ஆனா இந்த ஸ்ட்ரெயிட்ல சேர் ஆடியன்ஸ் உட்காந்துருக்கு.
ஒரு சிங்கிள். மேட்சுக்கான அடுத்த ஓவர் போட எங்கள் சக்தி. ஃபர்ஸ்ட் பாலே தெரிச்சு போயிருக்கு. அங்கே 1 2 ரெஸ்ட் பண்ணுறான்னு பார்த்தா கோகுல் விரட்டி போனார் பாலுக்கு.
சிறப்பான முறையில் Cover திசையில் அடிக்கப்பட்ட அந்த பந்து ஒரு ரன்கள்.
நல்லா stop. Second one very close to குயிக்கராக வந்திருக்கு. Dot ball. Third one again dot ball. Fourth one ஸ்ட்ரைட்டாக உடம்புல எனக்கு வந்தார். இது ஒரு சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். சத்யா இருக்கார் அங்கே fielder. Single. Next one ஃபுல்லாக மறுக்கி வந்தார்.
Batting
அகைன் ஒரு டாட் பால்.
கரெக்டான டிசிஷன் எனக்கு தெரியுது.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பால். தெளிவாக போடுறான்னு சொல்லலாம். இங்கே கட்ட ஆட விடாமல் டாட் பால். இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 5 ஓவருக்கு 26. 6வது ஓவர் பட பிரேம் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் சிங்கிள் ஓடுறாங்கன்னு பார்த்தா ஓடலை.
நல்லதொரு வந்து வீச்சு.
Dot ball. Second one chance for செம்ம
அடிச்சாருங்க.
வான் உயர் அடிக்கப்பட்ட பந்தானது கேட்சிற்கான வாய்ப்பு.
ஹைட்டு. விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கேட்சான்னு பார்த்தா நல்ல டேக்காக நாங்கள் ஃபீல்டர்.
கேட்ச், குட் கேட்ச்.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. போன பால் ஒரு டாட்டு. நெக்ஸ்ட் ஒன் டிஃபென்ஸ் தான் ஆட பார்த்தார். ஒரு சிங்கிள். விக்கெட்டு மாற்றுறாங்களான்னு பார்த்தா டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும்.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப் பாட பார்த்தாரு, நேருக்கு நேர் தான் போயிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு.
ரெண்டு வரல, டாட் பால்.
டாட். என்ன சொல்லுங்கண்ணே?
மைதானம் ரொம்ப சேசிங் டஃப்பா இருக்கேன்.
அகைன் ஒரு டாட் பால். இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
பிச்சு அது மாதிரி.
ஓவருக்கு 28. லாஸ்ட் ஓவர் போட அரவிந்த். லோ ஃபுல் டாஸ் எடுத்து கண்ட்ரி திசையில் அடிச்சிருக்காரு. விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க பொறுமையாக.
நான்காகுமா?
இங்கே ஒரு சிங்கிள்.
இல்லை. நல்ல ஒரு
செகண்ட் ஒன் எதிர்த்து அடிச்சிருக்காரு, நேருக்கு நேர் கேட்சை பிடிக்கல, விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க fielder. Single. Third one slower, இதுவும் ஒரு சிங்கிள். ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர், இதுவும் கேப்பில் தான் விழுகும்னு நினைக்கிறேன். ரெண்டு ஒன்ல டாட் பால். ஃபிஃப்த் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார், ஆனால் ஸ்லோயர் பேட்டில் படல, டாட் பால். லாஸ்ட் ஒன்
RSK அணி வீரர்கள்.
அகெயின் ஒரு டாட்டு. இதோட மேட்சை வின் பண்ணுறாங்க
மீண்டும்.
நல்லதொரு பந்து வீச்சு.
எங்கள் பிரபாகரன் மெமோரியல். முதல் சுற்று வெற்றி பெற்று இரண்டாம் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்க.
தற்பொழுது நடைபெற்று முடிந்த போட்டியில் கிருஷ்ணகிரி மாவட்டம் பிரபா.